எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் samosamookka. தமிழ் பேசும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஒரு நாள், அன்னைக்கு ஒரு நாள், அன்னைக்கு ஒரு நாள் அந்த பக்கம் போயிட்டே இருக்கப்போ திடீர்னு ஒரு கடையை பார்த்தப்போ ஒரு புதுசாக ஒரு panipuri கடை, புதுசாக ஒரு அப்படின்னு சொல்லி இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ் அண்ட் யூடியூபர்ஸ் எல்லாமே போடுற வந்து ஒரு பயங்கரமான ஒரு food அப்படி தான் நம்ம பார்க்குறது panipuri. இந்த panipuri சாப்பிட்ற அனைத்து பிரியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கும் சேர்த்து தான், நானும் சாப்பிடுவேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த panipuriயில் வந்து ஒரு சமீபத்தில் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி panipuri அந்த ஒரு ஃப்ளேவர் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த panipuriயை வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடக்கூடிய நபர்கள் யாருன்னா பெண்கள் கூட சொல்லலாம். மோஸ்ட்டாக கேர்ள்ஸ் வந்து இந்த panipuriக்கு வந்து ரொம்பவே ஒரு அடிக்டட் கூட சொல்லலாம். panipuri சாப்பிட போகலாம் வாங்கடி அப்படின்லாம் வந்து அப்படி பேசுவாங்களா தெரில. ஸோ அப்படி வந்து panipuri மேலே பயங்கர அடிக்டாக இருக்கிறவங்க வந்து கேர்ள்ஸ். ஆனால் அதை தாண்டி பசங்களும் இருக்காங்க. நான் சாப்பிடுவேன், பட் நான் அடிக்டட் கிடையாது. தோணுச்சுன்னா திடீர்னு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்ததுன்னா போய் சாப்பிட்றது. ஸோ அந்த மாதிரி வந்து panipuri வந்து நிறையா சாப்பிட்டுக்கிட்டு நிறையா வந்து லைஃப்பில் வந்து ஜாலியாக panipurilovers வந்து இருந்தீங்க. சோகம் என்னென்னா panipuri சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே கேன்சர் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்டால் அது நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் சார் அவர்கள் வந்து இப்போது சமீபத்தில் வந்து நிறைய கடைகளில் வந்து சோதனை செஞ்சாங்க. எல்லா கடையில் இருக்கிற வந்து அந்த பழைய தந்தூரி சிக்கன் அது இது எல்லாமே வந்து அவர் கண்டுபிடிச்சாரு. Hats off. So அதை தாண்டி இப்போ சமீபத்தில் பயங்கரமாக ஃபேமஸாக போய்கிட்டு இருக்க ஒரு உணவு என்ன அப்படின்னா மாலை நேரத்து உணவு panipuri. இந்த panipuri வந்து என்ன விஷயம், அந்த panipuriயில் அந்த அந்த மேலே இருக்க அந்த இது இருக்கு இல்லையா, என்ன சொல்கிறது, அந்த மாவு போட்டு அது என்ன சொல்கிறது, அந்த பூரி இருக்கு இல்லையா, அந்த பூரி வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அதுக்கு அது உள்ள வந்து ஒரு ஏதோ ஒரு சம் கெமிக்கல் வந்து ஆட் பண்ணுறதா வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப நாள் வந்து நீடித்து இருக்கணும், அதோடைய அந்த கிறிஸ்பி அது வந்து மாறாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கிறிஸ்பியா கிரன்ச்சியா இது ரெண்டும் அடிக்கடி குழம்புது. மொறு மொறு, அந்த மொறு மொறு தன்மை குறையாம இருக்கிறதுக்காக வந்து அது கெட்டு போகாமல் இருக்க அந்த ஒரு கெமிக்கல் ஏதோ ஒன்று ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி panipuriயில் யூஸ் பண்ணுற எல்லாருக்கும் மோஸ்ட் ஃபேவரட்டாக இருக்கிற அந்த பானி, அந்த தண்ணி வந்து க்ரீனாக ஆகிறதுக்கு என்னென்ன போடுறாங்க, புதினா, அப்புறம் மிளகாய், அதுக்கப்புறம் என்னமோ இது போடுறாங்க. ஸோ உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா,
பச்சை கலரில் இருக்கும் அந்த பானி. நத்திங் பட்டு புதினா அண்டு கொத்தமல்லி அண்ட் மிளகாய் இதை நல்லா க்ரஷ் பண்ணி மிக்சியில் க்ரஷ் பண்ணி போட்டு தண்ணியில் போட்டு கலந்து. ஸோ அப்படி போடும் பொழுது பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரீன் உங்களுக்கு கிடைக்காது. தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா, டேரெக்டாக அப்படியே வச்சோம்னா நல்லாயிருக்கும், தண்ணியில் மிக்ஸ் பண்ண. ஸோ அந்த க்ரீன் கலர் வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆப்பிள் க்ரீன் அப்படின்னு ஒரு டை ஒன்று இருக்குது, அதை ஆட் பண்ணுறாங்க ப்ராபப்ளி. இல்லைன்னா இவங்க வந்து இந்த சட்னி ஒன்று கொடுப்பாங்க பக்கத்தில். அந்த சட்னி மேபி அது பச்சை கலரில் ஒரு சட்னி வந்து அதுக்குள்ளே போட்டு கொடுப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா வந்து இந்த கேசரி பவுடரோட கலர்ஸ் இருக்குது நிறைய. நம்ம கலர்ஸ் நம்ம கேசரி பவுடர்ஸில் இருக்குது, க்ரீன் கலரில் இருக்கும், ரொம்ப க்ரீனாக இருக்கும், அது பண்ணுவாங்க.
ஸோ இப்படியா இந்த ஒரு தண்ணி வந்து பானி வந்து க்ரீன் கலரில் மாறுறதுக்கு மிளகாயும் புதினாவும் மட்டும் போட்டால் வந்து இப்படி ஆகிறதுக்கு கூட வாய்ப்பே கிடையாது. அதுக்கு வந்து க்ரீனாக மாறுறதுக்கான ஒரு கெமிக்கல், அது ஒரு விதமான ஒரு கெமிக்கல் அதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா புதினா வந்து அரைச்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு க்ரீனாக, ஏன்னா நம்ம பார்த்துருப்போம் அந்த சிலர் வந்து இந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் பானையில் வச்சுருப்பாங்க. பானை வச்சு மேலே ஒரு சிகப்பு துணி, அந்த சிகப்பு துணி வந்து அவங்களுடைய அடையாளம்னு நினைக்கிறேன், அதை வேற சுற்றி கட்டிடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ ரீசெண்டாக சாப்பிட்றப்பையும் அந்த பானை க்ரீன் கலரில் இருக்குது இல்லையா, அது ரொம்ப அப்படி ரொம்ப டார்க் க்ரீனாக இருக்கும். அது எல்லாருக்கும் ஃபேவரட்டான்னு தெரில. நார்மலாக சில panipuri கடையெல்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் ஒயிட் ஃப்ளேவர் இருக்கும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச மோஸ்ட்டாக அந்த மிக்ஸ் பண்ணாததுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நல்ல க்ரீனாகவே இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட கடைகள்லாம் வந்து இறங்கி பரிசோதனை பண்ணுறாங்க. இது வந்து என்னென்ன பிரச்சனைகள் வர வைக்கும்னா, குழந்தைகள் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மலச்சிக்கல் ப்ராப்ளம் வருமா, அதை தாண்டி தூக்கம் வந்து சரியாக வராமல் வந்து போயிடுமா. நார்மலாகவே இப்போல்லாம் ஒழுங்காக தூங்குறது கிடையாது யாருமே. நம்ம ஃபோனை எடுத்தாலே நைட்டில் இன்ஸ்டா அது இதுன்னு ரீல்ஸ் பார்க்குறதுன்னு 12, 1 மணிக்கு தான் எல்லாரும் தூங்குறாங்க. இதில் இந்த panipuri அதிகமாக சாப்பிட்டா தூக்கமின்மை வந்து ஏற்படுமா. அதுக்கடுத்து மோஸ்ட்டாக அந்த புற்றுநோய் கேன்சர் வந்து வரக்கூடிய ஒரு அறிகுறிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம சாப்பிட்ற உணவு நமக்கு வந்து செட் ஆகலை, அது வந்து நமக்கு ஒத்து வரலை அப்படின்னா அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நான் வந்து மோஸ்ட்டாக வந்து எப்படி சொல்கிறது, ரெகுலராலாம் நான் சாப்பிட மாட்டேன். நானும் எங்கள் அண்ணாவை போகிறப்போ அண்ணா panipuri சாப்பிடலாமா அப்படின்னு தோணுச்சுன்னா எப்பயாவது அக்கேஷ்னலாக தான் சாப்பிட்றது. ஸோ போனால் சாப்பிட்ருவோம், வந்துடும், அவ்வளோதான், ஒரு ஒரு பிளேட் தான். ஆனால் லாஸ்ட் வீக் வந்து நான் சாப்பிட்டப்போ எனக்கு மறுநாள் பயங்கரமாக ஒரு வேலையை காட்டி விட்டுச்சு, அதை நான் மறக்க மாட்டேன். ஆனால் அன்னையிலேருந்து panipuri சாப்பிட இன்ன வரைக்கும் நான் போகவே இல்லை. அந்த கடை பக்கம் நிறைய வாட்டி கிராஸ் பண்ணி வரப்பெல்லாம் பார்ப்பேன். ஆனால் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். அது எப்படின்னே தெரியாது. நார்மலான கடைகள்லாம் அவ்வளோ இருக்குமான்னு தெரியல. ஆனால் அந்த panipuri கடையில் மட்டும் கூட்டம் வந்து களை கட்டுது. அதில் panipuri மட்டுமான்னு கேட்டால் கிடையாது. அதில் பேல் பூரி, தயிர் பூரி, எதோ பூரி, அது பத்தாதுன்னு சாண்ட்விட்ச், என்னென்ன சாண்ட்விட்ச், முறுக்கு சாண்ட்விட்ஜு, கார்ன் சாண்ட்விட்ஜு எதோ இருக்குது. இப்போ எல்லாமே வந்துருச்சு. அதில் எதோ பயங்கரமாக பண்ணுறாங்க. ஸோ இப்படியா வந்து இந்த மாலை நேரத்து உணவுகளில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய இந்த panipuri யை வந்து சமீப நாட்களில் இப்படி சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி இருக்க கடைகளில் வந்து அவங்க வந்து லைசன்ஸ் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. எதனால் அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணுற அந்த ஒரு உணவு, ஏன்னா சாப்பாடுன்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? நம்ம பயன்படுத்துகிற பொருள் பிளாஸ்டிக்ஸ் அந்த மாதிரி எதனா கூட பிரச்சனை கிடையாது. பட் இந்த panipuri அப்படின்னு நம்ம உடலுக்குள்ளே போகிறது, நம்ம அது ஹெல்த் வந்து ஹெல்த் இஷ்யூ ஆச்சு அப்படின்னா அது ரொம்ப ப்ராப்ளம் வரும். அதனால் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கடைகளில் லைசன்ஸ் இருக்கணும். அவங்க யூஸ் பண்ணுற எல்லா பொருள்லையுமே அது வந்து நல்ல ஆரோக்கியமானது தான், இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே இல்லை. அந்த பானியில் வந்து நாங்கள் இந்த மாதிரி கிருமி ஏதோ நிறமின்னு நினைக்கிறேன், க்ரீன் கலரில் அது மாறுறதுக்கான அந்த ஒரு க்ரீம், அந்த கெமிக்கல் நாங்கள் யூஸ் பண்ணலை. அப்புறம் அந்த பூரியில் வந்து நாங்கள் அது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்க அந்த ஒரு கெமிக்கல் ஏதோ மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதை வந்து நாங்கள் பயன்படுத்தலை. அப்படி எல்லாமே ப்ரூஃப் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி எல்லா கடைகளுமே லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நார்மலாக நம்ம ஒரு ஹோட்டலுக்கோ இல்லை எந்த கடைக்கு போனாலுமே அங்கே வந்து கார்பரேஷன்ஸ் வந்து ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, இவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க அந்த மாதிரி. இப்போ ரோடு கடைகளில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இது என்ன அப்படின்னா ஸ்கேனர், QR scanner தான் இருக்குது. ஜிபே, கூகுள் பே, பேடிஎம் எல்லாமே இருக்குது. அதை தாண்டி எல்லா கடைகள்லையுமே இதுக்கப்புறம் லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ இது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா நிறைய பேர் வந்து, ஏன்னா நான் என்னை சேர்த்து தான் சொல்கிறேன், நான் சாப்பிடுவேன், அது நமக்கு ஆரோக்கியமாக இருக்கா இல்லையான்னு தெரியாது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த வீடியோ நியூஸில் பார்க்குறப்பவே நேற்று மதியம் நான் அந்த நியூஸை வந்து கேதர் பண்ணுறேன், இதை பற்றி என்ன பேசலாம் அப்படின்னு பார்க்குறப்பவே நான் மதியம் சாப்பிடல, பசியில் இருக்கேன். அந்த panipuriகள் வந்து நம்ம உடலுக்கு கெடுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வீடியோ பார்க்குறப்ப அப்படி இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம அப்படி வந்து பழக்கப்படுத்திட்டு வந்துட்டோம் panipuri சின்ன வயசுலேருந்தே. இப்போல்லாம் இந்த தள்ளுவண்டி கடைகள்ல அப்படி போடுறாங்க. அப்போல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கிட்டே வந்து அந்த வடக்கன்ஸ், நார்த் இந்தியன், நீ அப்படி தான் இருக்க பார்க்க அப்படின்னு சொல்லக்கூடாது, அந்த வண்டியை தள்ளிக்கிட்டே வருவாங்க, ஒரு சின்ன பிளேட் கொடுப்பாங்க. ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினோன்னா ஒரு 10 எத்தனையோ வைப்பார். அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டில் என்ன நமக்கு அந்த ஒரு லாபம் வர்றோம் அப்படின்னா அந்த தட்டில் வந்து பானி, பையா பானி கொஞ்சம், இது எல்லாருக்குமே வந்து என்ன சொல்கிறது, எக்ஸ்ட்ரா லாபம் மாதிரி. அது அவர்கிட்ட அந்த தட்டை காமிச்சு அதில் பானி கொஞ்சம் ஊற்றி அதை கொஞ்சம் குடிக்கணும். ஸோ அப்படி நம்ம சாப்பிட்டு வந்ததுனால இப்போ அது நமக்கு பழக்கமாகிடுச்சு. உடனே விட முடியுமா கேட்டால் முடியாது தான். ஏன்னா நம்ம சாப்பிட்டு பழக்கப்பட்டோம். சிலர்லாம் டெய்லி சாப்பிட்ற ஹேபிட்ஸ்லாம் இருக்குது, அதுக்கு அடிக்டாக இருக்கவங்கலாம் panipurilovers அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அப்படியா இருக்கிறதுனால நம்ம ஹெல்த்துக்கு வந்து இது வந்து நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப தீவிரமாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்கள் panipuri சாப்பிட போனீங்க அப்படின்னா அங்கே வந்து கடையில் லைசன்ஸ்லாம் வந்து இருக்கா என்னன்னு சும்மா ஜஸ்ட் பாருங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் இது லைசன்ஸ் வச்சாதான் கடைகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். இதுக்கு வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிக்கும் அந்த துறைக்கு வந்து ரொம்பவே நன்றி சொல்லுறோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த வீடியோவில் ஏதோ குறைகள் இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் வேறு என்ன விஷயங்கள் கண்டென்ட் பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் வந்து அடிச்சு தள்ளுங்க. ஒவ்வொரு கண்டென்ட் நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்கள் அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் panipuri சாப்பிடுவாங்களோ அவங்களுக்கு அனுப்புங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.